وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரி ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை எல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆரம்பமாக ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை உங்களிடத்தில் வேண்டியவனாக என்னுடைய செய்திகளை நான் ஆரம்பம் செய்கின்றேன். பலஸ்தீனில் நடைபெறுகின்ற அந்த நிகழ்வுகளெல்லாம் நாம் அறிந்த ஒன்றுதான். அந்த மக்களுக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு உதவி அல்லாஹ்விடத்தில் நாம் இருகரம் ஏந்தி துஆ கேட்பதுதான். காசாவிலிருந்து புலம்பெயர்ந்து வாழுகின்ற அந்த மக்கள், சின்ன குழந்தைகள், பெண்கள் எல்லாம் ஒரு இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த அந்த ரஃபா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே கொடுங்கோலர்கள் அங்கேயும் தங்களுடைய குண்டு மழைகளை பொழிந்து அந்த மக்களெல்லாம் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் நீங்கள் அறிந்த ஒன்றுதான்.
இந்த ஜும்ஆவினுடைய இந்த நல்ல நேரத்தில் அவர்களுக்காக வேண்டி நாம் இருகரம் ஏந்தி நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்மால் முடிந்த அந்த மிகப்பெரிய ஒரு உதவி அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய துஆ தான் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுடைய நினைவுக்கு நான் தந்து, அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த சிரமங்களை எல்லாம் அல்லாஹ் நீக்கி அந்த பேராபத்துகளில் இருந்தும் பெரும் கஷ்டங்களில் இருந்தும் அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பை தந்து சுதந்திரமான விசாலமான ஒரு பாலஸ்தீனத்தை மீண்டும் கட்டமைத்து வாழுகின்ற உயர்ந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் அந்த மக்களுக்கு தந்தருள வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. நீங்களும் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவினுடைய இறை இல்லங்கள், அல்லாஹுவினுடைய பள்ளிவாசல்கள் இந்த பூமியிலே ஒரு உயர்ந்த ஒரு இடமாக, ஒரு பூமியினுடைய பூஞ்சோலையாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். மஸ்ஜிதுகள் மசாஜிதுகள் என்று எடுத்துக்கொண்டு குர்ஆன் ஷரீஃபில் நீங்கள் தேடி பார்ப்பீர்களேயானால் ஒரு இருபத்தி எட்டு இடங்களில் அதை குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. இந்த ஆயத்தில் இரண்டு தடவை மஸ்ஜித் என்கின்ற அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்றார். லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, இங்கும் அல்லாஹ் மஸ்ஜித் என்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார். வஅன்னல் மசாஜித் லில்லாஹி ஃபலா தத்உ மஅல்லாஹி அஹதா, இந்த இடத்தில் மசாஜித் என்கின்ற அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். யா பனி ஆதம குது ஜீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜித் என்று இந்த இடத்திலும் மஸ்ஜித் என்கின்ற அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். இப்படி குர்ஆன் ஷரீஃபில் நீங்கள் எடுத்து பார்ப்பீர்களேயானால் ஒரு இருபத்தி இடங்களில் இருபத்தி எட்டு இடங்களில் மஸ்ஜிதுகளை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். மஸ்ஜிதினுடைய மாண்புகளை அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த மஸ்ஜிதுகளுடைய கண்ணியத்தை அல்லாஹ் பேசுகின்றான். அந்த மஸ்ஜிதினுடைய பராமரிக்கின்ற அந்த தன்மைகளையும் அதற்குண்டான நன்மைகளை குறித்தும் அல்லாஹ் பல இடங்களிலே பேசுகின்றான். இந்த மஸ்ஜிதுகளை குறித்து அல்லாஹ் பேசுகின்ற அந்த இடங்களிலெல்லாம் முஃமின்களோடும் முஸ்லிம்களோடும் பெருமக்களோடும் சம்பந்தப்படுத்தி அல்லாஹ் பேசுகின்ற பொழுது அல்லாஹ் பேசுகின்ற அந்த இருபத்தி இடங்கள் இருபத்தி எட்டு இடங்களில் ஒரே ஒரு இடத்தில் ஒட்டுமொத்த உம்மத்தையும் ஆதமுடைய மக்களையும் பார்த்து அல்லாஹ் சொல்லுவான்.
யா பனி ஆதம குது ஜீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜிதின், ஆதமுடைய மக்களே, அல்லாஹுவினுடைய இறை இல்லங்களுடைய கண்ணியங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆடை அலங்காரங்களை நீங்கள் மிகவும் அழகானதாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று இந்த ஒரு இடத்தில் யா ஐயுஹன் நபி என்றோ யா ஐயுஹல் முஸ்லிமீன் என்றோ முஃமின்கள் என்றோ அல்லாஹ் சொல்லாமல் யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே என்று அல்லாஹ் பேசுகின்றான். ஆதமுடைய மக்களில் இறை நிராகரிப்பாளர்கள், முஃமின்கள், இன்னும் சில மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வருவார்கள். ஆதமுடைய மக்கள் என்று யாரெல்லாம் இந்த உலகத்தில் சொல்லப்படுகின்றதோ அத்துணை மக்களை பார்த்தும் அல்லாஹ் சொல்லுகின்றான், யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே, ஹுது ஜீனத்தக்கும், நீங்கள் உங்களுடைய அலங்காரத்தை ஆடைகளில், உடைகளில், பேச்சுக்களில், நடைமுறைகளில் உங்களுடைய கண்ணியத்தை, ஆடை அலங்காரங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஐந்த குல்லி மஸ்ஜிதின், ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலும், அது எந்த இடமாக இருந்தாலும், எந்த இடத்திற்கு நீங்கள் சென்றாலும் மஸ்ஜிதுகளுடைய கண்ணியத்தை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று இந்த ஒரு இடத்தில் ஒட்டுமொத்த உலக மக்களையும் பார்த்து அல்லாஹ் பேசுகின்றான். இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையில் விரிவுரையாளர்கள் அல்லாஹுவினுடைய இறை இல்லத்திற்கு உள்ளே வந்ததற்கு பின்னால், அல்லாஹுவினுடைய இறை இல்லத்திற்கு உள்ளே வந்ததற்கு பின்னால் மீண்டும் வெளியே அவர்கள் செல்லுகின்ற அந்த நேரம் வரை அல்லாஹ் அவர்களுக்கு என்ன என்ன கண்ணியங்களை எல்லாம் சொல்லுகின்றான். தங்களுடைய பேச்சில், தங்களுடைய செயலில், தங்களுடைய ஆடைகளில், தங்களுடைய செயல்பாடுகளில், எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவினுடைய இறை இல்லங்களில் எப்படியெல்லாம் அமைதியை தர முடியுமோ, எப்படியெல்லாம் கண்ணியத்தை பாதுகாக்க முடியுமோ, அந்தந்த வகையிலெல்லாம் நீங்கள் அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தினுடைய கண்ணியத்தை நீங்கள் பேணி பாதுகாக்க வேண்டிய கடமை ஆதமுடைய மக்களுக்கு இருக்கின்றது என்று சொன்னால், முஃமின்களாக, முஸ்லிம்களாக, அல்லாஹுவினுடைய வாக்கியத்தை கொண்டு ஈமான் கொண்டு வாழுகின்ற நமக்கு அதனுடைய கடமை எந்த அளவிற்கு முக்கியம் என்பதைத்தான் இந்த ஆயத்தினுடைய மறுபக்கத்தினுடைய கருத்தை நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுகளுடைய மாண்பை குறித்தும் மஸ்ஜிதுகளுடைய கண்ணியங்களை குறித்து சஹாபாக்களுக்கு ஏராளமான விஷயங்களை முன்வைத்து விளக்கி தருவார்கள். ஒரு மனிதர் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், அஹப்புல் பிலாதி இலல்லாஹ், அல்லாஹ்விற்கு பூமியில் மிகவும் பிடித்தமான இடம் எது என்று கேட்கின்றார்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சஹாபாக்களுக்கு இப்படி சொன்னார்கள், அல்லாஹுவின் புறத்திலிருந்து ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்ததற்கு பின்னால் இதற்குண்டான செய்தியை நான் கேட்டு உங்களுக்கு நான் பதிலாக தருகின்றேன் என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்து விடுகின்றார்கள். மறுநாள் காலையிலே ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வேறு ஒரு செய்தியாக விஷயத்திற்கு வஹீயினுடைய செய்திகளை கொண்டு வருகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அஹப்புல் பிலாதி, அல்லாஹுவிற்கு விருப்பமான பூமியில் விருப்பமான இடம் எது என்று கேட்ட பொழுது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நான் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பதில் சொல்லுகின்றேன் என்றார்கள். சஹாபாக்கள் நபியிடத்திலே கேட்டார்கள். நபி வஹியை கொண்டு வருகின்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இப்படி பதில் சொல்லுகின்றார்கள், நான் அல்லாஹ்விடத்தில் கேட்டு உங்களுக்கு நான் பதில் சொல்லுகின்றேன் என்று சொல்லியதற்கு பின்னால் அல்லாஹ்வின் புறத்திற்கு சென்ற ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கேட்டு அதற்குண்டான பதிலை நபியிடத்திலே வந்து இப்படி சொன்னார்கள், அஹப்புல் பிகாஇ இலல்லாஹி மசாஜிதுஹா. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபியிடத்தில் சொன்ன வார்த்தை இதுதான், அல்லாஹ்விற்கு பூமியில் விருப்பமான இடம் எதுவென்று சொன்னால் மசாஜிது, அல்லாஹ்வினுடைய இறை இல்லங்களாக இருக்கின்ற மஸ்ஜிதுகள் என்று சொன்னார்கள். இன்னொன்றையும் சேர்த்து சொன்னார்கள், வா வகதுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா. சஹாபி கேட்ட அந்த கேள்விக்கு ஒட்டுமொத்தமாக பதில் சொல்லுகின்ற வகையிலே ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விற்கு பூமியில் விருப்பமான இடம் அல்லாஹ்வினுடைய இறை இல்லங்கள் மஸ்ஜிதுகள், அல்லாஹ்விற்கு கோபத்தை உருவாக்குகின்ற இடம் எதுவென்று சொன்னால் அது அஸ்வாகுஹா, அந்த ஊரினுடைய கடை தெருவுகளாக இருக்கின்றது என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இப்படி பதில் தந்தார்கள். அல்லாஹுவின் புறத்திலிருந்து சஹாபாக்கள் கேட்ட அந்த கேள்விக்கு நபி அவர்கள் ஜிப்ரீல் வரட்டும் நான் பதில் கேட்கின்றேன் என்று சொன்னதற்கு பின்னால் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு நான் பதில் சொல்லுகிறேன் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்டு நமக்கு பதிலாக பெற்று தரப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், பூமியிலே அல்லாஹ்விற்கு ஒரு ஊரிலே அல்லாஹ்விற்கு விருப்பமான இடம் எது என்று சொன்னால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய இறை இல்லங்கள் மஸ்ஜிதுகள். அல்லாஹ்விற்கு கோபத்தை உருவாக்குகின்ற இடம் எது என்று சொன்னால் அந்த இட அந்த ஊரில் இருக்கக்கூடிய கடை தெருவுகள் என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிலாக சஹாபாக்களுக்கு பதிலாக கிடைக்குமேயானால், இந்த ஒரு ஹதீஸை என்னுடைய உள்ளத்தில் நாம் எந்த அளவிற்கு நாம் தாங்கி கவனம் எடுத்து நாம் செயல்பட கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை தான் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ்விற்கு மத்தியில் கேள்வி பதிலாக கிடைத்த இந்த ஒரு செய்தி, ஒரு ஹதீஸ் நமக்கு உணர்த்தியை சொல்லுகின்றது.
அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தினுடைய மாண்பை நாம் மிகவும் சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தை விரும்புகின்ற, அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தை மஹப்பத்து கொள்ளுகின்ற, அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தை நேசிக்கின்ற அந்த வாக்கியம் இருக்கின்றதே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு உயர்ந்த கண்ணியத்தை நமக்கு சொல்லுவார்கள். நாளை மறுமை நாள் ஆகிரத்தில், நாளை மறுமை நாள் ஆகிரத்தில் கியாமத்து நாளினுடைய அந்த பரிகந்தங்களில் கடுமையான வெயிலால் மக்களால் சூழப்பட்டிருப்பார்கள். இந்த அடிக்கக்கூடிய அந்த வெயிலை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த அடிக்கக்கூடிய அந்த வெயிலை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு மழை பொழிந்து விடாதா, ஒரு மழை பெய்து விடாதா, நமக்கு ஒரு குளிர்ச்சி ஏற்பட்டு விடாதா என்று வெயில் அடிக்கின்ற அந்த நேரங்களில் எல்லாம் நாம் அந்த நேரத்தில் ஆர்வம் கொள்ளுகின்றோம், ஆசைப்படுகின்றோம். நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய வெயிலை நினைத்து பார்க்க வேண்டும். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாளை மறுமை நாள் ஆகிரத்தில் அல்லாஹ்வினுடைய நிழலை தவிர, அல்லாஹ்வினுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலுமே இல்லாத அந்த நேரத்திலே, வேறு எந்த நிழலுமே இல்லாத அந்த நேரத்தில் ஏழு நபர்களுக்கு அல்லாஹ் நிழல் தருகின்றான். ஏழு நபர்களுக்கு அல்லாஹ் நிழல் தருகின்றான். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏழு நபர்களில் ஒரு நபரை இவர் இவ்வாறு சொன்னார்கள், முஅல்லகும் பில் மசாஜித், யாருடைய உள்ளம் அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தோடு எந்நேரமும் தொடர்பில் இருக்கின்றதோ, யாருடைய உள்ளம் அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தோடு எந்நேரமும் தொடர்பில் இருந்து கொண்டிருக்கின்றதோ அவர்களுக்கு நாளை மறுமை நாள் ஆகிரத்தில் அல்லாஹ்வினுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலுமே இல்லாத அந்த நேரத்தில் அல்லாஹ்வினுடைய அரிசினுடைய நிழலுக்கு கீழால் இந்த மக்களுக்கு அல்லாஹ் நிழல் தருகின்றான் என்று அந்த ஏழு கூட்டத்தார்களில் இந்த ஒரு கூட்டத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸிலே குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். ஊரில் நாம் எதையோ நேசிக்கின்றோம், எதற்கெல்லாமோ நாம் ஆசைப்படுகின்றோம், அது அப்படி இருக்க வேண்டும் இப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம், நாம் வசிக்கின்ற அந்த வீடு அப்படி இருக்க வேண்டும் இப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அல்லாஹ்வினுடைய இறை இல்லம், அல்லாஹ்வினுடைய இறை இல்லம் அது எந்த அளவிற்கு தூய்மையாக இருக்க வேண்டும், அது எந்த அளவிற்கு மக்கள் வந்து செல்லுகின்ற ஒரு பாதுகாப்பான இடமாக இருக்க வேண்டும், அது எந்த அளவிற்கு மக்களுடைய மனதில் உண்டான கவலைகளை நீக்குகின்ற அல்லாஹுவிற்கு அமல் செய்கின்ற அந்த இடங்கள், அல்லாஹுவினுடைய அவர்களுடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹுவிடத்தில் கபூல் செய்யப்படுகின்ற அந்த உயர்ந்த ஒரு இடமாக இருக்கின்ற அந்த அல்லாஹுவினுடைய இறை இல்லங்கள் எந்த அளவிற்கு அது புண்ணியமானதாக கண்ணியமானதாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை நமக்கு இருக்கின்றதோ, ஆர்வம் இருக்கின்றதோ, மஹப்பத்து வருகின்றதோ, அந்த அளவிற்கு அல்லாஹ் நமக்கு நன்மைகளை, அல்லாஹ்வினுடைய உயர்ந்த நற்கூலிகளை அல்லாஹ் நமக்கு தருகின்றான்.
ஒரு பள்ளியினுடைய பராமரிப்பு பணி என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இப்பொழுது நம்முடைய பள்ளிக்கு பெயிண்ட் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், நிரப்பமான ஒரு வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பராமரிப்பு பணி என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நமக்கெல்லாம் தெரியும், பழைய காலங்களில் அந்த பழைய பள்ளியிலே ஒரு கண்ணாடி கூண்டு இருக்கும், அதற்குள்ளால் மண்ணெண்ணெய் விளக்கு ஏற்றி வைப்பார்கள். அதற்கென்று தனி ஒரு சொத்து வக்ஃபு செய்யப்பட்டிருந்தது. நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன், அது உண்மை என்று எந்த அளவுக்கு தெரியவில்லை. கண்ணாடி கூண்டு இருக்கும், அந்த கூண்டுக்குள்ளால் விளக்கு எரிய வேண்டும் என்று, மண்ணெண்ணெய் விளக்கு எரிய வேண்டும் என்று அதற்கு தனி ஒரு வக்ஃபு செய்திருந்தார்கள் என்று சொன்னால், ஒரு பராமரிப்பு பணியினுடைய ஒரு எந்த அளவிற்கு முன்னோக்கினுடைய பார்வை இருந்தால் அப்படி செயல்பட்டு இருக்க முடியும். இன்றைக்கு வக்ஃபுகள் குறைந்து கொண்டே வருகின்றது, வக்ஃபுகள் குறைந்து கொண்டே வருகின்றது. அதற்குண்டான பணிகள் யாருமே இந்த உலகத்தில் செய்யவில்லை. அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தினுடைய பராமரிப்பு பணிகள் இருக்கின்றது. அதற்காக வேண்டி நம்மால் முடிந்த அளவிற்கு ஒரு வக்ஃபை அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் செய்வோம் என்று சொன்னால், இந்த காரியத்திற்காக வேண்டி என்னுடைய சொத்திலிருந்து ஒரு பங்கு இதற்கு நான் வக்ஃபு செய்கின்றேன் என்று அந்த வக்ஃபு செய்யப்பட்ட அந்த பொருளை நாம் அதை சரிவர பாதுகாத்தாலும் சரி, அல்லது அதற்குண்டான பொறுப்புதாரர்களிடத்தில் கொடுத்து அது பாதுகாக்கப்பட்டாலும் என்று சொன்னால், காலம் காலமாக அதற்காக வேண்டி செலவு செய்யப்படுகின்ற பொழுது அல்லாஹ் நம்முடைய மரணத்திற்கு பின்னாலும் நமக்கு நற்கூலி தருகின்றார். அதற்குத்தான் நம்முடைய முன்னோர்கள் அன்றைக்கு அப்படி ஒரு காரியத்தை செய்தார்கள். எல்லா விஷயங்களுக்கும் வக்ஃபு, டேரா கட்டி முடிக்க வேண்டும், அதற்கு ஒரு தனி வக்ஃபு, லைட் எரிய வேண்டும், அதற்கு தனி ஒரு வக்ஃபு, சுத்தப்படுத்தப்பட வேண்டும், அதற்கு தனி ஒரு வக்ஃபு. இன்றைக்கு பல இடங்களில் நீங்கள் பார்ப்பீர்களேயானால் அல்லாஹ்வினுடைய இறை இல்லங்களை தூய்மைப்படுத்துகின்ற ஒரு பணி இருக்கின்றதே, அது தனி ஒரு நபரால் இந்த உலகத்தில் செய்ய முடியாத ஒரு காரியம். தூய்மைப்படுத்துகின்ற, சுத்தப்படுத்தி வைக்கின்ற, அதை கண்ணியப்படுத்தி வைக்கின்ற அந்த பணி இருக்கின்றதே, தனி ஒரு நபரால் செய்ய முடியாத ஒரு காரியம். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒரு காரியம் நடைபெற வேண்டும் என்று வருகின்ற பொழுது தாங்களே முன்வந்து அதற்குண்டான களப்பணியில் நபி அவர்களே இறங்கி விடுவார்கள். நீங்கள் நபிமார்களுடைய வரலாறுகளை நீங்கள் புரட்டி பார்த்தால் புரியும். பைத்துல் முகத்தஸ் ஹதரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஹதரத் சுலைமான் அலைஹி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இரண்டு நபர்களும் சேர்ந்து அதை கட்டி முடித்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். கஅபா ஹதரத் இப்ரா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இரண்டு பேர்களும் சேர்ந்து கட்டி முடித்து அதற்குண்டான எல்லா வேலைகளையும் செய்து முடித்ததற்கு பின்னால் வஇது யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாஇத மினல் பைத்தி வ இஸ்மாயில் ரப்பனா தகப்பல் மின்னா என்றார்கள். எங்களிடமிருந்து இந்த பணியினை ஏற்றுக்கொள் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவிக்கு வந்ததற்கு பின்னால் நபி அவர்கள் மஸ்ஜிது குபாவை அந்த இடத்திலே முதன் முதலாக அதற்குண்டான பணிகளை செய்து முடித்தார்கள்.
அதற்கு பின்னால் உள்ளே வந்ததற்கு பின்னால் மஸ்ஜித் நபவி ஒரு இரண்டு எத்தீம்களுக்கு சொந்தமான அந்த இடம், ஒரு இரண்டு எத்தீம்களுக்கு அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமான அந்த இடம், இந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய ஒரு பள்ளி வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன், அதற்கு நீங்கள் இடம் தாருங்கள் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முன் வந்து கேட்ட பொழுது அந்த இரண்டு இளம் சிறார்களும் நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் தருகின்றோம் என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் வேண்டாம் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய இறை இல்லம் இது அல்லாஹ்விற்காக வேண்டி வாங்கப்படுகின்ற ஒன்று. பிற்காலத்தில் அல்லாஹுவை தரிசிக்கின்ற உயர்ந்த மக்கள் எல்லாம் வந்து செல்லக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் அல்லாஹுவால் பரக்கத்து செய்யப்பட்ட ஒரு பூமியாக இருக்கும் என்று சொன்னதற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முன் வந்து அந்த இரண்டு அனாதை சிறுவர்களிடத்திலே அபூ அய்யூபுல் அன்சாரி என்று சொல்லுகின்ற அந்த இரண்டு சிறுவர்களிடத்தில் அதற்குண்டான ஒரு கிரயத்தை கொடுத்து இடத்தை வாங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியை நிர்மாணம் செய்தார். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நீங்கள் நபிமார்களுடைய வரலாறுகளை, பெரும் பெரும் சஹாபாக்களுடைய வரலாறுகளை நீங்கள் பார்ப்பீர்களேயானால் அவர்கள் நின்ற இடத்திலே ஒரு மஸ்ஜித், அமர்ந்த இடத்திலே ஒரு மஸ்ஜித், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிய இடத்திலே ஒரு மஸ்ஜித், இதுவெல்லாம் ஒரு காலத்தினுடைய அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களாக இந்த பூமியில் ஆக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நம்முடைய முன்னோர்கள் அதற்குண்டான அந்த பணிகளை மிகவும் சரியாக நமக்கு வழிகாட்டி சென்றார்கள். ஆனால் அந்த வழி இன்றைக்கு அடைபட்டு கிடக்கின்றது. மீண்டும் அது திறக்கப்பட வேண்டும். பள்ளிவாசலுடைய தூய்மை பணி என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. அது ஒரு ஆளை கொண்டு செய்து முடிக்கக்கூடிய ஒரு பணி அல்ல. அது எல்லா நேரங்களிலும் சுத்தப்படுத்தப்பட வேண்டும். சுத்தப்படுத்துகின்ற அந்த பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு இடம் பாக்கி இல்லாமல் அது சுத்தம் செய்யப்பட வேண்டுமேயானால் அதற்கென்று தனி ஒரு பொருளாதாரம் வேண்டும், அதற்கென்று தனி ஒரு பாதுகாப்பு பணி இருக்க வேண்டும், அதற்கென்று தனி ஒரு கவனம் வேண்டும். அந்த கவனத்தோடு செயல்பட வேண்டுமேயானால் பொருளாதாரம் இருந்தால்தான் செய்ய முடியும் என்கின்ற ஒரு நிலைக்கு இன்றைக்கு உலகம் தள்ளப்பட்டிருக்கின்றது. அதற்குண்டான பணிகளை, செயல்பாடுகளை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். நாம் எல்லாம் புதிதாக ஒன்றும் செய்ய வேண்டியதல்ல. இன்றைய காலத்தினுடைய பணிகளில் அல்லாஹ்வினுடைய இறை இல்லங்களில் ஒரு விளக்கு எரியப்பட வேண்டுமேயானால், ஒரு பல்பு எரிய வேண்டுமேயானால் அதற்கு ஒரு சின்ன ஒரு பொருளாதாரம் தேவைப்படுகின்றது. அந்த பல்பு தொடர்ந்து எரிய வேண்டுமேயானால் அதற்கு மின்சாரத்திற்குண்டான கட்டணம் தேவைப்படுகின்றது. மின்சாரத்திற்குண்டான கட்டணம் தொடர்ந்து இந்த உலகத்தில் செய்யப்பட வேண்டுமேயானால் அதற்குண்டான ஒரு தனி ஒரு பொருளாதாரம் இருந்தால்தான் அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை விளக்குகளால், தூய்மை பணிகளால், கண்ணியத்தால், இன்னபிற செயல்பாடுகளால் நாம் ஜொலித்து வைக்க முடிய வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான பராமரிப்பு பணிக்குண்டான ஒரு தனி வக்ஃபு நமக்கு இருந்தால்தான் இந்த காரியங்கள் எல்லாம் கைகூடும் என்கின்ற ஒரு சிறந்த ஒரு கவன செய்தியை உங்களுடைய கவனத்திற்கு நான் தருகின்றேன். அல்லாஹ்வுடைய இறை இல்லம் என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. யாராவது ஒரு பொருளை ஒரு பொருளை காணா காணாமலாக்கி மீண்டும் அந்த பொருளை வந்து தேடுவாரேயானால் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அவருக்கு அந்த பொருள் கிடைக்காமல் போகட்டும் என்றார்கள்.
அல்லாஹ்வினுடைய இறை இல்லம் அதற்காக வேண்டி கட்டப்பட்டதல்ல, அல்லாஹ்வினுடைய இறை இல்லம் அதற்காக வேண்டி நிர்மா நிர்மாணிக்கப்பட்டதல்ல. ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தினுடைய அந்த கண்ணியத்தை நமக்கு மிகுந்த விஷயங்களாக நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றார்கள். அஹ்லுல் மசாஜித் அஹ்லுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் அல்லாஹ்வை சார்ந்தவர்கள். அதற்காக வேண்டி எல்லா பொருள்களும் அவர்களுக்கு ஆகமாக்கப்பட்டதல்ல. வக்ஃபு செய்யப்பட்டு விட்டால் அந்த வக்ஃபிலிருந்து எந்த ஒரு செய்தி எதற்காக வேண்டி பயன்படுத்தப்படுகின்றதோ எல்லாவற்றையும் அல்லாஹ் கவனித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதை தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல ஹதீசுகள் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. நம்முடைய உள்ளம், நம்முடைய கவனம், நம்முடைய எண்ணம், செயல்பாடுகள் அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தினுடைய கண்ணியத்தை நம்முடைய ஆடைகளால், நம்முடைய பேச்சுக்களால், நம்முடைய இபாதத்தினுடைய ஒற்றுமையால் எல்லா நிலைகளிலும் அதை நாம் தூக்கி நிறுத்துகின்ற உயர்ந்த ஒரு வாரிசுகளாக இந்த உலகத்தில் நாம் மாற வேண்டும். அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தினுடைய கண்ணியத்தை பாழாக்குகின்ற, அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தில் நடைபெறுகின்ற அமல்களை அதனுடைய அமைதியை குறைக்கின்ற எந்த ஒரு செயலும் நம்முடைய வாழ்க்கையிலே வந்துவிடக்கூடாது. நமக்கு பக்கத்தில் இதுவரை நம்முடைய முன்னோர்கள் எப்படி அமல் செய்தார்கள், இதுவரை நம்முடைய முன்னோர்கள் ஆடையில் எப்படி ஒரு கண்ணியத்தை கடைபிடித்தார்கள், இதுவரை நம்முடைய முன்னோர்கள் அந்த அமல்களுடைய செயல்பாடுகளில் எப்படி ஒரு செயல்முறையை நமக்கு காட்டி தந்தார்கள், அல்லாஹ்வினுடைய ரசூலுடைய அந்த வழிகளை நம்முடைய இமாம்கள் நமக்கு எப்படி காட்டி தந்தார்கள், அந்த வழியில் தான் நாம் பயணித்து செல்ல வேண்டுமே தவிர இபாதத்திலோ ஆடை அலங்காரங்களிலோ எந்த விதமான மாற்றத்தையும் இந்த உலகத்தில் நாம் செய்தோம் என்று சொன்னால் அது நமக்குண்டான அந்த வழிகளுக்குண்டான கல்வுகளை திசை திருப்புகின்ற செயல்களாக, கல்வுகளுக்கு மத்தியில் ஒரு இறுக்கத்தை, ஒரு விசாலத்தை உண்டாக்கி விடுகின்ற செயல்களாக அவைகளெல்லாம் மாறி போய்விடும். கல்வுகளெல்லாம் ஒன்று சேர வேண்டும். அந்த கல்வுகளுக்குள்ளால் எந்த விதமான கருத்து வேறுகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் பிளவுகள் ஏற்பட்டு விடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே இவ்வாறு சொல்லுவார்கள், அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்திற்கு நீங்கள் வந்து வந்ததற்கு பின்னால் உங்களுடைய சஃப்புகளுடைய வரிசையில் நீங்கள் எந்த அளவிற்கு சரியாக நிற்கின்றீர்களோ. இது மிக மிகுந்த கவனமான ஒரு விஷயம், எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அறிந்த விஷயம்தான். ஆனால் அதை நாம் செயல்படுத்துவதில் நாம் பொடுபோக்காக இருக்கின்றோம். பள்ளிக்கு தொழ வருகின்றோம், மூணு சஃபில இடம் காலியாக இருக்கின்றது என்று சொன்னால் நாம் வேகமாக சென்று அந்த இடத்தை தான் நாம் நிரப்ப வேண்டுமே தவிர நம்முடைய வசதிக்காக வேண்டி இரண்டாம் சஃபிலே நிற்கக்கூடாது. அது பெரிய ஒரு பாவம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் சஃப்புகளுடைய வரிசைகளை சரியாக ஆக்கி அதை நீங்கள் சரியாக நிற்கின்ற பொழுது உங்களுடைய முகங்களை எல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்த்து ஒற்றுமையினுடைய அந்த வாசத்தை அல்லாஹ் உங்களுக்கு தருகின்றான். உங்களுடைய சப்புகள் சரியாக இல்லாமல் நீங்கள் அங்கும் இங்குமாக நீங்கள் மாறி மாறி இடைவெளியோடு நீங்கள் நிற்பீர்களேயானால் உங்களுடைய முகங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் திருப்பி விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸினுடைய கருத்து நமக்கு இப்படி வருகின்றது. அல்லாஹ்வினுடைய இறை இல்லங்களில் நாம் தொழுகையாக இருந்தாலும், சஃபினுடைய வரிசைகளாக இருந்தாலும், இன்ன பிற செயல்களாக இருந்தாலும், எல்லா நிலைகளிலும் நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் அமைதியை தர வேண்டும், அதனுடைய கண்ணியத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும், அதனுடைய ஒழுக்கத்தை நாம் முடிந்த அளவிற்கு நாம் அதை நிறைவாக நாம் இந்த உலகத்தில் செய்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு உயர்ந்த வாக்கியங்களை அல்லாஹ் தருகின்றான் என்பதைத்தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகள், அல்லாஹ்வுடைய ஆயாத்துகள், வசனங்கள் நமக்கு விளக்கி தருகின்றது. அந்த வகையிலே அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தினுடைய கண்ணியம் என்பது மிக சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அல்லாஹ் நமக்கு அதை உயர்ந்த ஒரு பாக்கியமாக அல்லாஹ் நமக்கு தருகின்றான். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீசுகளில் பல விஷயங்களை நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றார்கள். யாராகிலும் ஒரு அடியார் வீட்டிலே உதவு செய்து அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்திற்கு உள்ளே வந்து அந்த இடத்தில் அவர் இரண்டு ரக்காத்து தொழுவாரேயானால் அவர் நடந்து வரக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கின்றான். அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் அவருடைய தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்துகின்றான். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பல ஹதீசுகளில் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றார்கள். அந்த வகையிலே அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தினுடைய கண்ணியத்தை நாம் அறிந்திருக்கின்றோம், அறியாதவர்கள் அல்ல. எந்த அளவிற்கு நாம் அறிந்திருக்கின்றோமோ அந்த அளவிற்கு அந்த இறை இல்லங்களுடைய கண்ணியத்தை பேணி பாதுகாத்து வாழுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தல் புரிவானாக. இந்த உலகத்தில் நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தினுடைய கண்ணியத்தை தூக்கி நிறுத்துகின்ற நல்ல வாரிசுகளாக இந்த உலகத்தில் வளரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டும் நாம் மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.